மாநாடு தேதி அறிவிச்சிட்டாங்க. ஃபுல் வெயிட் காட்டுறோம். இந்த வாட்டி இறங்கி வேலை செய்யறோம். ஆப் ரெடியாகிறானுங்க. இந்த பார் அன்பே, எதுக்குமே பயப்படவே கூடாது.
அதெல்லாம் பிளான் பக்காவா போயினுக்குது. நீ கவலையே படாத. இனிமேல் நம்மளுக்கு தான்.
உன் பொறுப்பு குமாரு, எல்லா சுவத்திலும் நம்ம சின்னம் தான் இருக்கணும்.
திருவிழாக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. இங்க அடிக்கிற உரிமை சத்தம் மதுரை மெச்சி தெரு வரைக்கும் கேட்கணும்டா.